ஃப்ரெண்ட்ஸ், சத்தமே இல்லாமல் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு அரசு வங்கியில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதிகார நிலையான பதவிகளில் தான் வந்து உங்களுக்கு வந்திருக்கு. எழுத்து தேர்வு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களுக்கு Interview மட்டும் தான் வந்து இருக்க போகுது. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரியே வந்து வரும். ஸோ இந்த வேலைக்கு எப்படி நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குன்னா இமெயில் மூலிமா நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து தேர்ட்டி ஒன் டிசம்பர் தான் வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official application form. So SIDBI பேங்க்கில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் கரெக்டாக வந்து நீங்கள் வந்து இதில் வந்து டைப் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இங்கேயே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு ஹேண்ட் ரிட்டனில் நீங்கள் அப்ளிகேஷன் வந்து நீங்கள் ஃபில் பண்ணக்கூடாது. அப்படி ஃபில் பண்ணிங்கன்னா அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆயிரும். ஸோ நீங்கள் வந்து அதை வந்து இந்த ஃபார்மேட் படி நீங்கள் கரெக்டாக பிரிண்ட் எடுத்து இதில் கொடுத்துருக்கிற டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து டைப் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து நீங்கள் கரெக்டாக இந்த ஃபார்மேட் படி நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. எல்லாமே நீங்கள் டைப் பண்ணி முடிச்சுட்டு ஸோ உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டாக நீங்கள் வந்து இணைக்கணும். ஸோ இணைச்சி நீங்கள் வந்து பார்த்தோன்னா மெயில் மூலிமா தான் சென்ட் பண்ண போகிறீங்க. இமெயில் மூலிமா நீங்கள் வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். இங்கேயே வந்து பாருங்கள் இமெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. இந்த இமெயிலுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து தேர்ட்டி ஒன் டிசம்பர் தான் வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ அப்ளிகேஷன் ஃபார்மோட உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து இதில் செல்ஃப் அட்டஸ்டாக இணைச்சி எல்லாம் ஒரே ஃபைலாக நீங்கள் ஸ்கேன் பண்ணி அதை வந்து இந்த இமெயிலுக்கு வந்து நீங்கள் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ லாஸ்ட் டேட் வந்து தேர்ட்டி ஒன் டிசம்பர் தான் லாஸ்ட் டேட்டு. ஸோ இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், SIDBI பேங்க்கில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்துருக்கு. Small industry development bank of இந்தியாவில் தான் வந்து இந்த வேலை வாய்ப்பு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், associate data scientist, senior data scientist, principal data சயின்டிஸ்ட்டுக்கெலாம் வந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்திருக்கு. ஸோ இதில் வந்து பாருங்கள், அசோசியேட் டேட்டா சயின்டிஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் ஸோ உங்களுக்கு இதில் வந்து குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அதாவது பார்த்தோன்னா இதில் கொடுத்துருக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து கிராஜுவேட் டிகிரியோ இல்லைனா போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி வந்து நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸோ டேட்டா மேனேஜ்மெண்ட்டோ இல்லை இன்ஃபர்மேஷன் சிஸ்டமோ இல்லைனா இன்ஜினியரிங்கோ இல்லைனா மேத்தமெட்டிக்ஸோ ஸ்டாட்டிக்ஸோ எக்கனாமிக்ஸோ எக்கனாமெட்ரிக்ஸ் இந்த மாதிரி நீங்கள் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் இருபத்தி ரெண்டு, அதிகபட்சம் முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ரெலவெண்ட்டான ஃபீல்டில் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும் அப்படிங்கிறதையும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நேச்சர் ஆஃப் ஒர்க் வந்து உங்களுக்கு எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இதில் வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். அடுத்து சீனியர் டேட்டா சயின்டிஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் ஸோ இதுக்கு வந்து ஏஜ் லிமிட் வந்து பாருங்கள் இருபத்தஞ்சிலேருந்து நாற்பது வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். குவாலிஃபிகேஷன் வந்து நீங்கள் கிராஜுவேட் டிகிரியோ இல்லைனா போஸ்ட் கிராஜுவேட் டிகிரியில் கம்ப்யூட்டர் சயின்ஸோ டேட்டா மேனேஜ்மெண்ட்டோ இன்ஃபர்மேஷன் சிஸ்டமோ இல்லைனா இன்ஜினியரிங்கோ மேத்தமெட்டிக்ஸோ ஸ்டாட்டிக்ஸோ எக்கனாமிக்ஸோ எக்கோமெட்ரிக்ஸ் வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி இதுக்கான ஸ்கில்ஸ் எல்லாம் இங்கே கொடுத்துருக்காங்க. இதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு குவாலிஃபிகேஷன். அதே மாதிரி பிரின்சிபல் டேட்டா சயின்டிஸ்ட்டுக்குமே வந்து பாருங்கள் இங்கே தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான ஏஜ் லிமிட் வந்து முப்பது வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து பாருங்கள் கிராஜுவேட் டிகிரி இல்லைனா போஸ்ட் கிராஜுவேட் டிகிரியில் நான் சொன்ன மாதிரி அந்த டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் கரெக்டாக வந்து நீங்கள் ரீட் பண்ணி பாருங்கள். ஸோ செலெக்ஷன் ப்ரொசீஜரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு பர்சனல் இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்க போது. உங்களுக்கு எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஷார்ட் லிஸ்ட் ஆகிறவங்க எல்லாத்துக்கும் வந்து பர்சனல் இன்டர்வியூ வந்து கண்டக்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ how to அப்ளைல ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இந்தியன் சிட்டிசனாக இருக்கிறவங்க எல்லாருமே எலிஜிபிள் தான், நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் அப்ளிகேஷன் லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.